Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஆஹ் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி ஆஹ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் குரு வக்ர வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். புதன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இளமைன்னு அர்த்தம். அதாவது எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இளமை தோற்றத்தை கொண்டவர்கள். ஐம்பது வயசு உள்ள ஒரு நபரை கூட நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அவருடைய வயசு முப்பது வயசு தான் மதிக்கலாம் அப்படிங்கிற தோற்றம் இருக்கும், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்கு உண்டான பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நான்கு கிரகங்கள் ராஜ கிரகங்கள், இதை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். அப்போ இது வருடத்துக்கு உண்டான ஒரு பலன் நம்ம பார்க்கும்போது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் முற்றிலும் சுப கிரகமான குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்தையும் விட பார்க்கக்கூடிய பார்வையினாலும் எந்த கிரகத்தோடு செயற்கை பெற்றாலும் அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதாவது சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் பெற்றவர், அவர் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா சனீஸ்வரன் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கு அந்த கிரகம் வந்து ஒரு ராசிக்கு வருது அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை கடக்கிறார். ரெண்டரை வருஷத்துல அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடியதோட சேர்த்து ஆறு இடங்கள் பாதிக்கப்படுது. இயற்கைக்கு மாறான கிரகம். நம்மளுடைய கர்ம வினை என்னவோ அதை அப்படியே நமக்கு சுட்டி காட்டி நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஒரு கர்ம வினையை அனுபவிக்க வைக்கக்கூடியது சனி பகவான் தான். நூத்துக்கு எண்பது பர்சன்ட் கர்ம வினையை அனுசரிச்சுதான் ஒவ்வொரு ஜாதகமுமே அமையும். இருபது பர்சன்ட் மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவரவர் செய்யக்கூடிய ஒரு நிலையை பொறுத்து அமையும். இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நமக்கு ஜாதகம் கொடுத்ததுல கன்னிராசி நேயர்கள் அதிகம். ஏன்னா நம்ம இந்த ஜாதகத்தை வந்து நிறைய பார்த்துருக்கோம். பார்த்த வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மனசு குழப்பப்படுற குழம்புறது, மன அழுத்தங்கள், ஒரு நிலையில இல்லாம யோசிக்க முடியாம எல்லா வகையிலையும் பண வரவு செலவுகள் எல்லாத்துலயுமே பின்தங்கி இருந்தாங்க. ஏன் அப்படின்னா கேது பகவான் அங்கே இருக்கார். இந்த சனி பகவானுக்கு அடுத்து வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா ராகு கேது. இந்த ராகு கேதுல வந்து கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலதான் பெயர்ச்சி ஆகுறாரு. அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்காக வந்து ராகு கேது அப்படிங்கிறது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அதை சொந்தம் கொண்டாடிக்கிறது. அவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. சொந்த இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையும் எந்த ராசியும் சொந்தமும் கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு ஒவ்வொரு வீடு இருக்கிற மாதிரி அது கிடையாது. அது எந்த ராசியில இருக்கோ அதை பயன்படுத்திக்கிறது, அதை சொந்தம் கொண்டாடிக்கிறது தான். எந்த கிரகத்தோடு இணைதோ அவங்களுடைய வேலையும் இவங்க வாங்கி செய்யறது தான். இதுதான் ராகு கேதுவுடைய வேலை. அப்ப இந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்த மாட்டார். ஒரு மன அழுத்தம், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்றது, ஒரு சில குறைபாடுகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே பண்ணியிருப்பார். அறுபது சதவீதம் பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு தான் தீர்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசிக்கு இந்த கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நாளையில இன்னைக்கு குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு வந்து நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு வந்து உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு.
ஆனா இந்த தோஷம் பெற்ற இடத்தை கூட இந்த குருவாகப்பட்டவர் பார்க்கையில அந்த தோஷம் கூட பறந்துரும். அப்போ ஒரு நல்ல விஷயமே செய்யணும், ஒரு பண வரவு செலவுகள், தொழில் சம்பந்தமா இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமான பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு கஷ்டப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழில் பண்றது கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் நல்லதா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் குருவினுடைய வேலை. அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எல்லா கிரகமுமே மாறுது. அப்ப இந்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருந்துச்சோ அப்படியே இருந்துச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது மாறும் பொழுது வாழ்க்கையில இது பட்டைக்கு வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா மாறப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருந்தாலும், ஒரு குலதெய்வத்தினுடைய ஸ்தானமா இருந்தாலும், குழந்தைகள் சம்பந்தமா, குலதெய்வங்களுடைய சம்பந்தமா ஒரு அனுக்கிரகம் கிடைக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பு. அதையும் தாண்டி உங்களுடைய நான்காம் இடம், உங்களுடைய சகோதர மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. சகோதர ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். மூணு ஏழு பதினொன்னு அப்படியே திரிகோணம் அப்படியே வேலை செய்யும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஆண் பெண் யாரா இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுல மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைகூடுறது, வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் போறது, அதையும் தாண்டி வேலை உத்தியோகம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள். இப்போ கூட்டாளிகள், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு கூட்டு தொழில் பண்றக்கூடிய ஒரு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு வருது. அதையும் தாண்டி உங்களுடைய அஞ்சாம் இடம் இப்ப சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடம், உங்களுடைய நான்காம் இடம், ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆனா அந்த குருவாகப்பட்டவர் வந்து இவருடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பான பார்வை தான். எங்க இருந்தாலும் அவருடைய வேலை அப்படிங்கிறது வளர்க்கறது தான் அவருடைய வேலை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு குரு முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தான் சொல்லலாம். சனி பகவான் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் அங்கிருந்து பெயர்ச்சி ஆகி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடியது பாத சனியாகவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு ராசியும் கடக்கிறதுக்கு அவர் ரெண்டரை வருஷம் ஆகுது. அப்ப ஜென்ம அதாவது இந்த சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஏழரை சனியினுடைய தாக்கம்னு சொல்லி சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் ரெண்டரை வருஷம் நீண்ட நாள் பயணம் செய்யறாருல்ல, அப்ப அது வரைக்கும் ஒரு கஷ்ட சூழ்நிலை அனுபவிக்க முடியுமா அப்படின்னா எல்லாரும் கஷ்ட சூழ்நிலை அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சமோ இருந்தால் மட்டும்தான் பாதிக்கும், இல்லைன்னா பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேதுமே அப்படிதான். ராகு கேதுவை கண்டு பயப்படாத ஒரு மனிதர்களுமே கிடையாது. ராகு கேது வந்து உங்களுக்காக கலத்திரஸ்தானத்துல இருந்து பின்னோக்கி நகர்ந்து உங்களுக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறுல ராகு இருக்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அசுபஸ்தானத்துல ஒரு அசுப கிரகம் இருக்கிறது நல்லதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த உங்களுடைய ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை, மூன்று நட்சத்திரங்கள். உத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து ராஜ கிரகம். அதாவது இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. ஒரு லக்னம் உயிர் அப்படின்னாலே ஒரு லக்னம் உயிரை கொடுக்கக்கூடியது சூரியன் தான், உடலை கொடுக்கக்கூடியது சந்திரன். நம்ம அப்படி அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கிறோம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு பொதுவாகவே இன்னைக்கு இன்னைக்கு நடப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நடப்பை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா தசாபுத்தி மட்டும். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல விதி, மதி, கதி, ஜனன ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி, கோச்சாரம் மூணுமே கலப்பு பலனாத்தான் ஒரு ஜாதகமே வேலை செய்யும். நீங்க உங்களுடைய விதி ஜாதகத்தை நீங்க பாருங்க. இது வரைக்கும் நம்மள்ட்ட அதிகமா ஜாதகம் பார்த்த நபர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னிராசி நேயர்கள். அப்ப அந்த கன்னிராசி நேயர்கள் என்ன நிலையில இருக்காங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன விஷயங்கள் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பார்த்து பார்த்து நம்ம கணிச்சு சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த கன்னிராசி அன்பர்கள் வந்து இந்த உத்திர நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகவே இருந்தாலும் தனித்தன்மை, ஆளுமை திறன் கொண்டது. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சுங்கிறது உயர்வை சந்திக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். என்றும் இளமை தோற்றம் கொண்ட இந்த ஹஸ்த நட்சத்திரம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடு, மனநிலைமை, வயசே ஆனாலும் மனதும் அவருடைய நினைப்பும் எப்பவுமே இளமையாவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை கொண்டவர்கள் ஹஸ்த நட்சத்திரம். சந்திரனுடைய சுயசாரம் அப்படிங்கிறதுனால அதிகமா கலைத்துறையில, சினிமா துறையில, சின்ன திரை பெரிய திரையா இருக்கட்டும், அதாவது பாட்டு சம்பந்தமா இந்த மாதிரி துறைகள்ல எல்லாம் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு விரும்பி வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படில வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமா மாறுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடமான விருச்சக ராசிக்கும் எட்டாம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று இருக்கார். எங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று இருக்கார். நீசம் பெற்று வக்ரம் பெற்றுட்டார். நீசம் மட்டும் பெற்றிருக்காரு அப்படின்னா அவருடைய பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில இருக்கும். ஆனா அவர் சேர்ந்து வக்ரம், நீச வக்ரம் அப்படிங்கிறது உச்சத்துக்கு சமமான ஒரு விஷயம். அப்ப நீச பங்க ராஜயோகம்ங்கிற மாதிரி அப்ப ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சொத்து வாங்குவீங்க, சொத்து சம்பந்தமா உள்ள பிரச்சனைகள் தீர்த்துக்குவீங்க. அது இல்லாம வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சகோதர உறவுகள்ல நீடிக்கிறது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் உங்களுக்கு உத்தாசம் பண்றது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகுது. நன்றி, வணக்கம்.